இன்னும் என்னென்னமோ பண்ணும், அது வேறு விஷயம். ஆனால் மெய் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குழந்தைங்க என்ன செய்யும்னா, அந்த சீனி போட்டு கொடுக்குற பாலை குடிச்சு பழக்கமான குழந்தைங்க என்ன பண்ணிரும்னா, அந்த கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிற தாய்ப்பாலையும் குடிக்காதுங்க. அதுங்களுக்கு வந்து அந்த பால் தான் நல்லா தெரியும். சீனி போட்டு கொடுக்குறோமே அந்த பாலை தான் நல்லா குடிக்குங்க. புட்டி பாலை தான் விரும்பி குடிக்க ஆரம்பிச்சிருங்க. தாய்ப்பாலை ஒழுங்காக அப்புறம் குடிக்காதுங்க. அந்த கொஞ்சமாக ஏதோ மருந்து மாதிரி கிடைக்கிது. அது வந்து தாய்ப்பால் வந்து எவ்வளோ ஒரு, அதான் உலகத்திலே சிறந்த மருத்துவம் வந்து தாய்ப்பாலுக்கு இருக்குது. அந்த தாய்ப்பாலை அது குடிக்காமல் அது புட்டிப்பாலே குடிக்க பழகிக்குது. அதனால் எல்லா பெண்களும் சரி, யார் நான் இது யார் கேட்டாலும் சரி, கண்டிப்பாக இதை செய்யுங்க. அந்த தவறை மட்டும் தயவுசெய்து செய்யாதீங்க. எப்படின்னா, புட்டிப்பால் கொடுக்குறதா இருந்தால் எக்காரணத்தை கொண்டும் அதில் சீனியோ சர்க்கரையோ எதுவுமே கலந்து கொடுக்காதீங்க. அது பிறந்த குழந்த தான், அதனால் அதுக்கு ஒன்றும் வெவ அதுக்கிட்ட சுவையெல்லாம் தெரியாது. அதனால சும்மா நீங்கள் வெறும்.